சகோதர சகோதரிகளே, நம்முடைய பங்கு பெருவிழாவின் நான்காம் நாள் குடும்ப விழா புனித திருவழிபாட்டிலே உங்களோடு இணைந்து கடவுளை, அவருடைய கல்வாரி பலியை, அவரின் அன்புக்கு, கருணைக்கு, இரக்கத்திற்கு, பேரன்பிற்கு நன்றி செலுத்துகிற பலியை ஒப்புக் கொடுப்பதிலே நான் பெற்ற ஒரு பாக்கியமாக கருதுகிறேன். எனக்கு இது முதல் அனுபவம். மலங்கரை வழிபாட்டு முறையிலே இணைந்து கடவுளை கொண்டாடுவது எனக்கு மிக மகிழ்ச்சி. இந்த முறையிலே உங்களோடு சேர்ந்து கடவுளை துதிப்பது.